துள்ளாத மனமும் துள்ளும் படத்தின் முதல் சாய்ஸ் இந்த முன்னணி காமெடியன் தான். 1999ஆம் ஆண்டு வெளியான துள்ளாத மனமும் துள்ளும் படம் இளைஞர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றது. முழுக்க முழுக்க ஒரு காதல் படமாக எடுக்கப்பட்ட இதில் விஜய் மற்றும் சிம்ரனின் கதாபாத்திரங்கள் சிறப்பாக செதுக்கப்பட்டிருக்கும். இப்படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றிய கரு பழனியப்பன் பல வருடங்களுக்கு முன்பு ஒரு செய்தியாளர் சந்திப்பில் இப்படம் குறித்து பேசினார். அப்போது எத்தனை வெற்றிகள் வந்தாலும் அலட்டிக்கொள்ளாத மனிதர் எழில். துள்ளாத மனமும் துள்ளும் கதையை பல ஹீரோக்களிடம் சொல்லி கால்ஷீட் கேட்டுக்கொண்டிருந்தோம். ஒரு கட்டத்தில் அப்போதைய வடிவேலு வரை இந்த கதையில் நடிக்க கேட்டுக்கொண்டிருந்தோம். கதையை கேட்ட வடிவேலு, இது ரொம்ப நல்ல கதை, ஆனா இந்த நல்ல கதையில் நான் நடிக்கணுமா, நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு நல்ல கதையை நான் நடிச்சு வீணாக்கிட விரும்பல, 6 மாசம் காத்திருந்து அப்புறம் வாங்க, அப்பவும் உங்களுக்கு இதே மனநிலை இருந்தா நான் நடிச்சு கொடுக்கிறேன் என்றார். அதன் பிறகு சூப்பர் குட் பிலிம்ஸ் படத்தை தயாரிக்க முன் வந்தது. விஜய் கால்ஷீட் தந்தார். இல்லாவிட்டால் வடிவேலு தான் நடித்திருப்பார். வடிவேலு நடித்திருந்தால் இந்த திரைப்படத்தில் விஜய் நடித்திருக்க முடியாது என்று கூறினார்.